எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. இந்த ஒரு திகிர் போதும், நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். முன்னூற்றி பதிமூணு முறை ஓதி வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹும்மா யா மு சப்பீபல் அஸ்பாபி சப்பிப் லில் கைரி. யா அல்லாஹ், காரியங்களை உருவாக்குபவனே, நம் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவாயாக என்று அர்த்தம். இந்த திக்கிர் ஓதினால் நம் தேவைகள் உடனே நிறைவேறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்கள் அவர்கள் தேவைகள் பூர்த்தி அடைய இந்த திக்கிரை ஓதி வந்தார்கள். நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேற இந்த திக்கிரே போதும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த திக்கிரை ஓதி வரவும். மிக சிறப்புக்குரிய திக்கிர் ஆகும். தொழுதுவிட்டு ஓதி வந்தால் மிகவும் சிறப்பானது. எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம் எல்லோருடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நோயற்ற நீண்ட ஆயுளையும் பர்க்கத் பொருந்திய வாழ்க்கையும் தருவாயாக. நாம் எல்லோரும் எல்லாவற்றிலும் சிறப்போடு வாழ அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றி சொர்க்கம் செல்ல அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.